இந்த அமுதாவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிய வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதனால இனியாவுக்கோ, இல்ல யாழினிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஆபத்து வருமாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். எல்லாமே டிராமாவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருந்துட்டு பக்காவோட பிளானோட வந்து பார்த்தீங்கன்னா, இங்க மாஸ் என்ட்ரி குடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் இருந்துட்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டாக்டர் பதறிக்கிட்டே ஓடுன உடனே இந்த அமுதாவும் நல்ல சிவமும் குடுகுடுன்னு ஓடி வந்து பார்க்குறாங்க. இந்த நல்ல சிவத்துக்கு கண்ணு தெரியல போல, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காரு. நம்ம இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா இருந்துட்டு, அண்ணா அது எ- அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல தான் வரல, அங்க இருக்கிறது இனியா அண்ணன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கர அதிர்ச்சியோட இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடுத்து தடுக்கிறோம் அப்படின்னாலே அதுல மிகப்பெரிய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நல்ல சிவம் அதாவது தன்னோட மாமனாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துட்டு இப்படி ஒரு பிளானை பண்றாங்க. இதுலயும் மிகப்பெரிய சிக்கல் இருக்கே. இப்போ அமுதாவும் நல்ல சிவம் வந்துட்டு நம்ம இனியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்ததா சொல்லி இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஸ் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்துட்டாங்க. அப்போ நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை காப்பாத்துறதுக்காக தான் வந்திருக்காளா அப்படின்ற மிகப்பெரிய டவுட்டே வரும். ஆனா இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரமும் இனியாவும் சேர்ந்து மிகப்பெரிய டிராமாவே போடுறது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம இனியாவை இங்க அமிச்சதுக்கான ஒரு முக்கியமான ரீசன், வேலிட் ரீசனையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு கையிலேயே வந்து வச்சிருக்காரு. அதை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை தப்பிக்க வச்சிருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ அந்த டாக்டர் வந்துட்டு நம்ம இனியா கிட்ட போயிட்டு பம்பின்னுட்டு இருக்கும்போது இந்த ஆ, இவங்க அதாவது அமுதா இருந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாம, ஐயோ எனக்கு தான் கண்ணு தெரியலையா என்ன, அங்க நிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இனியா தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த நல்ல சிவத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த நல்ல சிவத்துக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. இந்த இனியா எதுக்காக இங்க வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரெண்டு பேரும் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம யாழினிக்கு பயங்கரமான சந்தோஷம். அப்பாடா இப்பதான்டா வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியா இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வயித்துல குழந்தையே இல்லை அப்படின்றத டாக்டர் செக் பண்ணி சொல்லியிருந்தா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம். ஆனா இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியலனாலும் அவ மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்கா, அது மட்டும் இல்லாம நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் இனியா இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிர்ச்சி தாங்க முடியல. அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா பரலோகம் போறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமா இருக்கு. ஏன்னா நம்ம இனியா இருந்துட்டு இப்போ இங்க வந்திருக்கிறதுக்கான ரீசன் யாழினியை காப்பாத்துறதுக்காகவா இல்ல ஆபீசரு, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கதையா அளந்து விட்டுட்டு இருக்கா, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு முழிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. நல்ல சிவத்துக்கு கண்ணு தெரியல. ஏன்னா நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா கண் கண்ணாடி போடல அப்படின்னா பக்கத்துல இருக்க ஆளே வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அவ்வளோ தொலை இருக்கிற நம்ம இனியாவை பார்த்த உடனே கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது இனியா இல்லை, எனக்கு என்ன கண்ணு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுருவாரு. இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.